என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம எண்ணெய் தான் காய்ச்ச போகிறோம். இந்த பொருளெல்லாம் வச்சு எண்ணெய் காய்ச்ச போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு, வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு. ஸோ இதில் வெள்ளை வெள்ளையாக பூ இருக்கும். நெல்லிக்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு, மருதாணி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு, செம்பருத்தி ஒரு பத்து பூ எடுத்திருக்கோம். செம்பருத்தி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு, கருஞ்சீரகம் ஹண்ட்ரட் கிராம்ஸ், வெந்தயம் ஐம்பது கிராம், கற்றாழை ஒரு கைப்பிடி அளவுக்கு. இவ்வளோ தான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். பத்து பொருட்கள் வச்சு தான் நம்ம எண்ணெய் காய்ச்ச போகிறோம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் வெந்தயமும் கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி பவுடராக பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ கருஞ்சீரகத்தில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இடையில இடையில என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வெந்தயமும் கருஞ்சீரகமும் பவுடர் பண்ணியாச்சு. அதே மிக்சி ஜாரில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம், செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை, மருதாணி இலை, கற்றாழை எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிருக்கோம். நம்ம அரைச்சி தனியாக ஓரமாக வச்சுடுங்க. கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நான் ரெண்டு litre pure coconut oil add பண்ணிக்கலாம். எங்கள் வீட்லேயே செக் அடித்த எண்ணெய் தான் இது. ஆட் பண்ணி எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் செம்பருத்திலையும் மருதாணியிலும் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். எல்லா விழுதியும் அரைச்சிருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். அந்த சமயத்தில் இந்த அரைச்சி வச்சுருக்க விழுதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். இந்த எண்ணெயில் ஆட் பண்ணி அப்படியே காய்ச்சிட்டே இருக்கணும். நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. அனல் கம்மியாக வச்சுட்டு செய்யுங்க. ஸோ எல்லாத்தையுமே நல்லா காய்ச்சிட்டே இருங்க. இப்போது கருஞ்சீரகத்தில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னா, தலைமுடி உதிர்வதை தவிர்க்கும், அடர்த்தியான முடி வளரும், பொடுகு தொல்லை இதெல்லாம் இதுவாகிட்டு கருப்பு நிறத்தில் நம்மளுடைய முடி மாறும். ஸோ கருஞ்சீரகத்தோட பெனிஃபிட். செம்பருத்தி பூவில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னா, அர அடர்த்தியான முடி வளரும், பேன் வராமல் தடுக்கும் தலையில். வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை எதுக்குன்னா குளிர்ச்சியான தன்மை கொடுக்கும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இளநரையெல்லாம், அதாவது வெள்ளை நிறத்தில் இருக்க முடி கருப்பு நிறமாக மாற வாய்ப்பு இருக்குது. செம்பருத்தி இலையில் சேம் அதே தான், முடி உதிர்வதை தடுக்கும், பொடுகு வராமல் தடுக்கும். நான் எல்லா பெனிஃபிட்ஸுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போடுறேன். எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுத்துருங்க. மருதாணியின் மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தோன்னா, மருதாணியும் இளநரை இல்லாமல் இருக்கும், கண்ணுக்கு நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும் மருதாணி, நல்ல தூக்கம் வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. கருவேப்பிலை கருவேப்பிலை vitamin A, B, C, calcium மற்றும் இரும்பு சத்து உள்ளது. நம்ம முடிக்கு ரொம்ப நல்லது. நம்ம முடி நீளமாக வளர்கிறதுக்கு உதவும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் நம்மளுடைய ஆயிலை. இந்த மாதிரி நம்ம ஒன் பை ஒன்னாக சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதிரி ஆயில் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அந்த திப்பி எடுத்து வச்சு நம்ம தலைக்கு போட்டு தேய்ச்சி குளிக்கலாம். இல்லைன்னா நம்ம செடிகளுக்கு உரமாக கூட போடலாம், ரொம்ப நல்லது. அதே போல் நெல்லிக்காயில் வைட்டமின் சி, கால்சியம், இரும்பு சத்து, பாஸ்பரஸ், கருகருன்னு வளரும் கூந்தல், ரொம்ப நல்லது நெல்லிக்காய். வெந்தயத்தில் வெந்தயம் ஆக்சுவலாக எண்ணெய் பசை கொண்டது தான் வெந்தயம். முடி நல்லா உதிர்வதை தடுக்கும், பொடுகு தொல்லையை நீக்கும், முடி நல்லா வளரும், ரொம்ப குளிர்ச்சியை தரும் வெந்தயம். கற்றாழை சொல்லப்போனால் கொற்றாழை ரொம்ப நல்லது, உச்சி முதல் பாதம் வரை எல்லாத்துக்குமே நல்லது. கற்றாழையும் முடி உதிர்வதை தடுக்கும், குளிர்ச்சி அப்புறம் பொடுகு எல்லாமே வராமல் தடுக்கும். சின்ன வெங்காயத்தில் வந்து சின்ன வெங்காயம் சொல்லப்போனால் ரொம்பவும் நல்லது நம்ம உடலுக்கு. முடி வளரும், பொடுகு தொல்லை போகும், எல்லாமே இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். நான் இந்த மாதிரி கண்டெய்னர் பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டு லிட்டர் எண்ணெய் ஊற்றினேன், பட் எனக்கு இந்த மாதிரி எண்ணெய் கிடச்சிது, ஒன்றரை லிட்டர் எண்ணெய் தான் கிடச்சிது. பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் எண்ணெயை காய்ச்சிட்டேன். உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். புதுசாக பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் இதே மாதிரி புது புது வீடியோஸ் நான் போடுறேன் உங்களுக்கு. Thank you for வாட்சிங்.